Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு survey தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யூஎஸ் அக்கௌண்ட்டு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் என்கிட்ட சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த யூஎஸ் அக்கௌண்ட்டோட ஃப்ரீயாக வந்து ஒன் மந்த்துக்கு ஃப்ரீயாக வந்து ப்ராக்ஸி கிடைக்கும். அந்த ப்ராக்ஸி யூஸ் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க இந்த டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன், நீங்கள் போயிட்டு தனியாக சேட் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து அரிவிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் ஒரு survey காமிச்சது. யூஎஸ் அக்கௌண்ட்டுக்கு காமிக்குமான்னு தெரியல. ஒரு வேளை காமிச்சது அப்படின்னா நீங்களும் வந்து பண்ணுங்கள். டோட்டல் நிமிஷம் வந்து அறுபது நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அஞ்சு நிமிஷம் போயிடுச்சு. இது இது வந்து எதை பற்றி அப்படின்னா ஸ்க்ரீனிங் survey தான். Previous screening survey, select the link below, complete the சர்வேன்னு போட்டிருக்காங்க. கீழே வந்து survey லிங்க் இருக்குது. ஸோ லிங்க்குள்ளார வந்து போய்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து லிங்க்கை ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து பேசிக் கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. அது என்னங்கிறதெல்லாம் கொடுத்துடலாம். இப்போ வந்து மேலா ஃபீமேலா, அப்புறம் வந்து age, complete this questionnaire using desktop, அப்புறம் ரிலீஜியன் கேட்குறாங்க. நீங்கள் என்ன ரிலீஜியன் அதை கொடுத்துருங்க. ஸோ இங்கே வந்து பேச்சுலர் டிகிரி இதெல்லாம் கொடுக்கலாம். என்ன டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதை கொடுத்துருங்க. கீழே வந்து நியூஸ் வந்து எந்த அளவுக்கு படிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து மல்டிபிள் டைம்ஸ் படிக்கிறேன்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து நியூஸை பற்றி தான் மேக்ஸிமம் இது இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து thank you for thank you so much for participation. If you qualify second study you could earn additional two dollar. Look the hit named quick survey about attitudes fifteen minutes. அதாவது வந்து இந்த survey வந்து சும்மா ஸ்க்ரீனிங் கொஸ்டின் தான். இதை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்காக தேங்க்யூன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கோடு வரும். அந்த கோடை வந்து அந்த இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த இந்த ஹிட்டுக்கு வந்து பத்து சென்ட் தான். ஆனால் வந்து இது கண்டினியூ அடுத்தது ஒரு survey வரும். இது முடிச்சதுக்கப்புறம் அது உடனே வருமா இல்லை வந்து நாளைக்கு இது வருமானு தெரியல. ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா நான் வந்து அதையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு ப போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ணுறேன்னா கண்டினியூ கொடுக்குறேன். ஸோ கண்டினியூ கொடுத்தப்பறம் வந்து கம்ப்ளீஷன் கோடு வந்துருச்சு. இந்த கோடை வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா கண்டினியூ கொடுத்துட்றேன். ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை இதை பற்றி டீட்டெயிலாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து survey பண்ண மாதிரி இருக்கும். டூ டாலர் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.